Hi friends, welcome to Viji boutique. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு டிசைன் ப்ளவுஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நெக்லஸ் கழுத்தில் இந்த டிசைன் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணியிருந்தோம். இது வந்து மதுரையிலேருந்து வந்து ஸ்டிச் இங்கேருந்து தச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு மதுரைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்மளுடைய கஸ்டமர் வந்து அவங்களுடைய தங்கச்சி பொண்ணுக்கு ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சுன்னு சொல்லிட்டு இங்கேருந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. அவங்க வந்து மெஷர்மெண்ட் எல்லாமே அளவு எடுத்து நம்மக்கிட்ட வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து அதை ஓகே சொல்லிட்டு எல்லாமே வந்து மெஷர் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருந்தோம். இதில் என்ன ஒரே ஒரு நான் அவங்க அளவு கொடுத்ததை விட நான் வந்து அதில் நான் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன் அப்படின்னாக்கா, நார்மல் ப்ளவுஸ் தான் அவங்க ஸ்டிச் பண்ண அளவு கொடுத்துருந்தாங்க. நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, நார்மல்னாக்கா ஃப்ரண்ட்டில் பட்டி வச்சு தைக்கிற போல். நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, சின்ன பொண்ணு தானே, எதுக்கு அவங்களுக்கு போய் பட்டி வச்சுலாம் தைக்கணும்னு சொல்லிட்டு பிரின்சஸ் கட் வந்து நான் போட்டுட்டேன். அவ்வளோதான், மற்றபடி வேறு எந்த ஒரு சேஞ்சஸுமே நான் பண்ண கிடையாது. நெக்லஸ் கழுத்தில் இந்த டிசைனை வந்து அவங்க சூஸ் பண்ணி சொன்னது தான். கலர் காம்பினேஷனுமே நல்லா இருந்துச்சு, டிசைனும் சூப்பராக வந்திருந்தது. கஸ்டமருமே சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து சூஸ் பண்ணி நம்ம இது பண்ணியிருந்தா பரவாயில்ல, அவங்களே ஒரு சில பேர் என்ன சொல்லிடுவாங்கன்னா, விஜி உங்கள் சாய்ஸ் தான், நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ வைங்க, உங்களுக்கு தெரியும் இந்த காம்பினேஷனுக்கு எந்த டிசைன் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்வாங்க. அது மாதிரி கஸ்டமர்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு அவங்கள மாதிரி பார்க்கும்போது எனக்கு நம்ம கையில் ஒப்படைக்கும்போது நான் பார்த்து பார்த்து பண்ணுவோம் ஒவ்வொன்றுத்தையும். நம்ம நம்ம கரெக்டாக பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து அவங்களுக்கு வரணும். அப்போ தான் வந்து நமக்கும் ஓகேவாக இருக்கும். நம்மக்கிட்ட ஆரி ஒர்க்கு கூட ஆர்ட்ரு பண்ணி வாங்குவாங்க. அதை கூட நம்மக்கிட்ட இந்த டிசைன் தான் வேணும்லாம் அவங்க கேட்கவே மாட்டாங்க. எந்த ப்ளவுஸ் கலர் வேணுமோ அதை அமுச்சு விட்டுட்டு உங்களுக்கு இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி எந்த டிசைன் ஓகேவாக இருக்கோ அந்த டிசைன் ஓகே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு அந்த மாதிரி இருக்கும்போது தான் நமக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கு தானே நம்ம உட்காந்து கஷ்டப்படுறோம். நம்ம அந்த நல்ல பேர் வாங்குறதுக்கும் நல்லா இவங்க வந்து சூஸ் பண்ணாங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு சாய்ஸ் எடுக்கிறதுக்கு நம்மக்கிட்டே கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நெக்லஸ் கழுத்தில் வந்து பைப்பிங் வச்சு நம்ம வந்து தச்சுருக்குறோம். பைப்பிங் வச்சு தச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த டிசைன் வந்து பண்ண போகிறோம். இது வந்து டிஸ் பைப்பிங் வைக்காமையே அப்படியே அந்த நெக்கு ஓரத்துலேயே வச்சு தைக்கலாம். ஆனால் வந்து நம்ம பைப்பிங் வச்சோம் அப்படின்னா இன்னும் வந்து பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும் அப்படின்றதுனால நான் அந்த பைப்பிங் வச்சுருந்தேன். நல்லாவே இருந்துச்சு. இப்போது நம்ம இதெல்லாமே தச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பிசுறு எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுடலாம். அதாவது அதிலே இருந்தது அப்படின்னா நம்ம பைப்பிங் வந்து உருட்டி தைக்கும்போது அது வந்து நமக்கு ரொம்ப முடுக்காக இருக்கும், கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும் பைப்பிங். அதனால் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஒரே ஈவனாக வர மாதிரி பைப்பிங்கை வந்து மடித்து அழகாக உருட்டி அடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதனால தான் இது போல் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வரப்போகிற காலம் வந்து தீபாவளி ரொம்ப கிட்ட நெருங்கிடுச்சு. டைலராக இருக்கிற உங்களுக்குமே வந்து ஒர்க்கெலாம் எப்படி வருது அப்படின்ட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து தீபாவளி ஒர்க்கு வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு இப்போ உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால தான் கொஞ்சம் அப்படியே பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். இல்லை அப்படின்னாக்கா நான் வீட்லேயுமே உட்காந்து தைக்க ஆரம்பிச்சிருவேன். இப்போ எனக்கு கொஞ்சம் முடியல அப்படி இருந்துமே நேற்றுக்கு நான் உட்காந்து ஒரு மூணு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். கடையிலே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு கிப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பத்து மணிக்கு உட்காந்து ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் ஸ்டிச் பண்ணேன். அது மாதிரியும் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தீபாவளி ஒர்க்கு வந்துடுச்சா? நீங்களுமே வந்து செஞ்சுட்டு இருக்கிறீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஃபுல் வீடியோவும் பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிசைன்ஸ்க்கு நான் எவ்வளோ வாங்குவேன் அப்படின்ட்டு ஃபைனலாக வந்து உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இதில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு அளவு உள்ள, அதாவது மேலேருந்து ஆஃப் இன்ச்சு, சென்டரில் வந்து முக்கால் இன்ச்சு வர மாதிரி அப்படியே நம்ம ஒரு ஷேப் காட்டி நல்லா அழகாக வர மாதிரி நம்ம வந்து அதை மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது மேலே தான் அந்த டிசைனை வந்து நம்ம தைக்க போகிறோம். இது எப்படி நம்ம தைக்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு ரெண்டு இன்ச்சு அளவு உள்ள துணியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாக்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து அந்த சம்சா மாடலில் தைப்போம் பார்த்திங்களா, அதை வந்து ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி ஒரு பூ மாடலில் வரும் இல்லையா, அது போல் தான் நம்ம தைக்க போகிறோம். ஃபுல்லாக நமக்கு ரெண்டு சைடுமே இறக்கம் வரைக்கும் தைக்கிறதுனால ஒரு நாற்பது பீஸுக்கு மேலே நமக்கு தேவைப்படும். ஒரு சில கிளாத்தில் வந்து பார்க்க போனாக்கா நமக்கு ஒன்ஸ் நம்ம ஒரு வாட்டி மடித்து வைக்கும்போது வந்து அது நமக்கு அந்த ஃபோல்டிங் மடித்து வரும்போது ஈவனாக வராது ஒரு சில கிளாத்து. அதனால் என்ன பண்ணுவேன் அப்படின்னா சம்சா மாடலில் தைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபோல்டிங் பண்ணி தைப்பேன். இந்த கிளாத் வந்து நல்லா அழகாக வந்திருந்தது. அதனால் வந்து இதை நான் வந்து இப்படியவே தைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா தான் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஒரு நாற்பது இல்லை ஒரு நாற்பத்தஞ்சு பீஸ் வந்து தைச்சி எடுத்துக்கோங்க. இந்த டிசைனுக்கு வந்து நிறையா தேவைப்படும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சி தைச்சி எடுத்து வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேலை வந்து இன்னும் வளர்ந்துக்கிட்டு தான் போகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதுக்கு எவ்வளோ பீசஸ் தேவைப்படுமோ அது எல்லாமே நீங்கள் தைச்சி எடுத்துக்கோங்க. கேப் விடாமல் நெருங்க அழகாக வச்சுக்கிட்டு வாங்க. அந்த டிசைன் வந்து ஆப்போசிட் சைடு பார்க்குற மாதிரி பிசுறு வந்து உள் பக்கமாக தெரிகிற மாதிரி வச்சு நம்ம அப்படியே தைச்சிக்கிட்டு வருவோம். தைச்சிக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறமே வந்து ரெண்டு பக்கமும் வந்து அதேமாரியே வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். இந்த டிசைனில் வந்து நான் பார்த்த வரைக்கும் என்கிட்ட கஸ்டமர் வந்து வேறு எங்கன்னா கொடுத்து தச்சு எடுத்துகிட்டு வருவாங்க பார்த்தீங்களா? அப்போது வந்து அது அளவு ப்ளவுஸில் இந்த மாதிரி ஒரு டிசைன்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் நான் பார்த்துருக்கேன். இது மேலே அப்படியே வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறாங்க போல இருக்குது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்கா, இது மேலே அப்படியே வைக்கும்போது அந்த டிசைன்லேருந்து பிரிஞ்சு வந்துடுது. டிசைன் பிரிஞ்சு வந்துடுது. லேஸு தனியாகவும் அந்த டிசைன் தனியாகவும் இருக்குது. அப்போது அந்த பிரிஞ்சு வந்து ப்ளவுஸே சொதப்பிடுது. அதனால் வந்து எப்பயுமே வந்து ஒரு வேலையை நீங்கள் செய்யும்போது ப்ராப்பராக வந்து செய்யுங்க. அது வந்து ஃப்யூச்சர்லேயும் இப்போ வந்து இந்த ப்ளவுஸ்க்கு ஒரு நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா போட்டு இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்னா, அது அவங்க ஒரு லைஃப் லாங் ஒரு ஓரளவுக்காச்சும் அவங்க அதை போடணுன்ற மாதிரி நம்ம நினைக்கணும் இல்லையா? அந்த ஒரு நாள் மட்டும் அவங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளை குறை சொல்கிற மாதிரி வச்சுக்கக்கூடாது. எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணணும். ஒவ்வொரு கஸ்டமரும் நமக்கு அவ்வளோ முக்கியம். அதனால் பார்த்து பார்த்து பண்ணோம் அப்படின்னா தான் நம்மக்கிட்ட வந்து அடுத்தடுத்து நம்மக்கிட்ட வந்து அந்த கஸ்டமர் வந்து வருவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே வச்சு தைச்சிட்டோமா. இது பார்டரில் வந்து நான் இன்னொரு சைடில் வந்து பார்டர் ஒன்று துணி இருந்துச்சு, அதை வந்து நான் கட் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். ஒன்றரை இன்ச்சு அளவு உள்ள துணியை வந்து கிராஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து ஜாயின் பண்ணி நாட்டை தைப்போம் பார்த்தீங்களா, அது போல் வந்து நான் அதை வந்து திருப்பி எடுத்துக்கிட்டேன். திருப்பி எடுத்துகிட்டு தான் அந்த இப்போ நம்ம வச்சு தைச்சோம் இல்லையா அந்த டிசைனை, அது மேலே வச்சு நான் அதை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் வந்து இது இதுக்கு மேலே நீங்கள் லேஸ் வச்சாலும் வைக்கலாம், இல்லை எனக்கு லேஸ்லாம் பிடிக்காது, அது குத்துற மாதிரி இருக்குது, நான் இதோட கூட விட்டுடலாம் அப்படின்னு இருக்கிறேன் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து அப்படியே கூட விட்டுடலாம். நம்ம வந்து இது மேலே லேஸ் வச்சு தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஏன்னா கொஞ்சம் கிராண்டாக இருக்கணும் அப்படின்றதுனால, சிம்பிளாகவும் இருக்கணும் நீட்டாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் லேஸ் வைக்காமல் கூட இதுக்கு வந்து நம்ம ப்ளவுஸோடைய கலர்லேயே வந்து கிளாத் எடுத்து அது மேலே வச்சு தைக்கும்போது இந்த டிசைனை வந்து நம்ம தனியாக வந்து எடுத்து தைச்ச மாதிரியே தெரியாது, அதுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்குறவங்களுக்கே வந்து சூப்பராக இருக்கும், ஃபினிஷிங்கும் அவ்வளோ அழகாக வரும். அதனால தான் சொல்கிறேன், இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளிக்கு நீங்களும் இது போல் டிசைனை வந்து ட்ரை பண்ணி உங்கள் கஸ்டமருக்கு தச்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு மணி ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னா இந்த டைலரிங் வேலை மட்டும்தான். அதனால தான் சொல்கிறேன், நம்மளுடைய வீடியோ பார்க்குற நிறையா பேர் வீட்டில் வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க. நமக்கு வாட்ஸ்அப்லேயுமே நமக்கு நம்ம வா நான் உங்களுக்கு நம்பர் அனுப்பிச்சிருக்கிறேன் இல்லையா, ஒரு சில வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன், என்னுடைய ஷார்ட்ஸ்லையுமே வந்து என்னுடைய நம்பர் கொடுத்துருக்குறேன். அதில் வந்து வாட்ஸ்அப்லேயுமே எனக்கு வந்து ஒரு சில சப்ஸ்கிரைபர் நம்மளுடைய என்னுடைய ஃபாலோவர் இருக்காங்கள்ல, என் என்னுடைய தோழிகள், அவங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. நான் வந்து ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள்கிட்ட நான் கொடுக்க கொடுக்க அவங்க எனக்கு வந்து சொல்லுவாங்க, அப்படிங்களா சிஸ்டர் மிஷின் வாங்க போகிறீங்களா, நீங்கள் வந்து செகண்டலில் வாங்காதீங்க, புதுசு வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்குமே அது ஒரு குழப்பமாக தான் இருந்தது. சரி வாங்கும்போதே நல்லதாக வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு எனக்கு வந்து பிளான் மாறினது அப்படின்னு பார்க்க போனாக்கா, என்னுடைய வீட்டுக்காரர் தான் வந்து போயிட்டு மிஷின் ஷாப்பில் போயிட்டு கேட்டிருக்காரு. இது மாதிரி எவ்வளோ வரும் என்ன ஏதுன்னு கேட்கும்போது, இப்போ ஜிஎஸ்டி விலை குறைஞ்சிருக்கு, அதனால் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு. இல்லை இல்லை இந்த மாதிரி ஒரு டென் தௌசண்ட் கையில் வச்சுருக்கோம், அதை வந்து டியூவில் போட்டு தருவீங்களா அப்படின்னு கேட்டுட்டு வந்திருந்தாங்க. அப்போ தான் சரி ஓகே புதுசே போட்டுடலான்னு அவரு கொடுத்த பிளானில் தான் வந்து மறுபடியும் நம்ம வந்து இப்போது புதுசு வந்து வாங்க முடிஞ்சுது. இப்போது பத்தாயிரம் முன்பணம் கட்டியாச்சு. மீதி வந்து நம்ம மாதம் மாதம் கட்டுற மாதிரி ஆறே மாதத்தில் முடிக்கிற மாதிரி வந்து நம்ம போட்டு வந்துட்டோம். இது வந்து ரொம்பவுமே எனக்கு ஓகேவாக இருந்தது. எனக்குமே அந்த ஐடியா இல்லை, அவருக்கு தோணியிருக்கு. எப்பயுமே வந்து அந்த மாதிரி அவர் யோசிக்கிறவரே கிடையாது. இந்த வாட்டி எப்படி யோசிச்சாருன்னு எனக்கே தெரியல. அவரே சொல்கிறாரு, தீபாவளி வருது, நீ கடையில் எவ்வளோ நேரம் ஸ்டிச் பண்ணுவ, சரி வராது, அதனால் வீட்லேயுமே மிஷின் இருந்தது அப்படின்னா உனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதனால தான் நான் வந்து இதை இதை வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன் அப்படின்ட்டு. பரவாயில்ல, நம்மளை பற்றியும் யோசிக்கிறது இருக்கிற இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நானும். ஏன்னா பார்க்கறதுக்கு தான் எல்லாருமே இல்லை, நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா நீ நல்லா இருக்கிறியான்னு கேட்குறவங்க இருக்கிறாங்க. நமக்கு நல்லாவே இல்லை அப்படின்னா நீ நான் நீ சாப்பிட்டியான்னு கூட கேட்கறதுக்கு கூட இந்த சொந்த பந்தத்துலேயும் சரி தான் யாருமே இல்லை. அது நான் கண் கூட பார்த்துட்டேன். என் வயசுக்கு நான் நிறைய பார்த்துட்டேன். சின்ன வயசில் அப்பா அம்மாவை இழந்து, அதுக்கப்புறம் வந்து சொந்த பந்தத்தை இழந்துட்டு நாங்கள் தனியாக இருந்து எவ்வளோத்தத்தை ஃபேஸ் பண்ணி இவ்வளோ வந்திருக்கேன். இவ்வளோ வந்துமே இப்பயுமே இன்னும் நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வந்து நம்ம கற்றுக்கிட்டு தான் வந்து ஒவ்வொன்றும் நம்ம மேலே மேலே வந்துக்கிட்டு இருக்கிறோம். மனுஷங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போது நம்ம அதுலேருந்து என்ன கற்றுக்கணுமோ அதை தான் கற்றுக்கணும். எல்லாத்தையும் எடுத்துக்கணுன்றது வந்து அவசியம் கிடையாது. நம்ம இதுலேருந்து என்ன எடுத்துக்கணும் அப்படின்றத தான் பார்க்கணும். நான் என்ன டைப்பு அப்படின்னாக்கா, நீ வந்து எனக்கு என்ன நீ முறைக்கிறியா, நான் உன்னை முறைப்பேன் அப்படி கிடையாது. நான் நீ என்னை முறைக்கிறியா, நீ முறைச்சிக்கோ, நான் இப்படி தான் அப்படின்னு இருக்கிற ஆள் தான் நான். அது என்னை பற்றி புரிஞ்சவங்களுக்கு தெரியும், புரியாத புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா என் வீடியோவை பார்க்குற நிறைய பேர் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க. நான் ஆரம்பத்தில் எல்லாருக்கிட்டையுமே வந்து நான் என்னோடய சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். அது ஒரு ஆர்வம் நமக்கு வந்து புதுசாக வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் நம்ம எல்லாருக்கிட்டையுமே வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ தூரம் சொல்கிறோம். அதில் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. எங்கள் அக்கா வீட்டுக்கார் சொல்லியிருக்காரு, நீ வந்து பர்சனலாக வந்து உன்னுடைய ஸ்டோரியெலாம் எதுக்கு நீ சொல்கிற அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு அவர் எப்படி நினைக்கிறாருன்னு தெரியல. அவர் அவர் இடத்துலேருந்து யோசிக்கும்போது அவருக்கு அது தப்பாக பட்டிருக்கலாம். எனக்கு எப்படி தோணுது அப்படின்னாக்கா, இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு இந்த யூடியூப்பில் வளர்ந்து வந்திருக்கிறேன் அப்படின்னாக்கா நான் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இந்த ஹார்ட் ஒர்க்கில் சந்தோஷத்தையும் சரி தான், துக்கத்தையும் சரி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அது எனக்கு தப்பாகவே தெரியல, அதனால தான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நான் எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னால் நான் சொல்லி அழுவுறது கூட எனக்குன்னு ஒரு ஆள் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணுறேன்னா, போ கடவுள்கிட்ட தான் வேண்டி உட்காந்து அழுதுட்டு வரேன். போன வாரம் கூட போயிட்டு உட்காந்து ஓன்னு உட்காந்து அழுதுட்டு வந்தேன். அப்படியே கத்தி அழுதுட்டு வந்தேன். எங்கேயாச்சும் நம்ம கத்தி அழுவணுமே, அப்போ தான் நமக்கு மனசில் இருக்கிற பாரம்லாம் குறையுன்ட்டு. அப்படியெல்லாம் இருக்க தான் செய்யுது. என்ன பண்ணுறது, இந்த காலகட்டத்தில் இப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. பொண்ணாக மட்டும் பிறந்துடக்கூடாது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன பண்ணுறது, இன்றைக்கி எனக்கு இருக்கிற பிரச்சனை என் பொண்ணுக்கும் வந்துடக்கூடாதுன்னு ஒவ்வொரு நாளும் இது பண்ணிட்டு தான் இருக்கேன். பொண்ணாக பிறந்தா எல்லாருக்கும் அந்த மாதிரி கிடையாது. நான் பிறந்தது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பிறந்திருக்கிறேன் போலக்குது. போ, என்ன பண்ணுறது, இருந்தால் போகுது, பார்த்துக்கலாம். என்னால் ஃபேஸ் பண்ண முடியும்னு ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. பாருங்கள், இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டுமே எனக்கு சொல்லுங்கள். இந்த டிசைன்ஸ்க்கு வந்து நான் வந்து நானூற்றம்பது ரூபா வாங்கியிருந்தேன். நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்றதுமே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்ட யாருன்னா தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.